வணக்கம். TAMIL ADIYAN U K YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். பாதுகாப்பு செலவினங்களுக்காக மேலும் அதிக தொகையை பிரித்தானிய அரசாங்கம் ஒதுக்க உள்ளது என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவித்துள்ளார். கடுமையான மழைக்கான வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மோட்டர்வே ஒன்றிலிருந்து மர்ம நபர் ஒருவருடைய உடல் மீட்கப்பட்டுள்ளது. வேலைக்கு போக மறுத்தார்கள் என்கின்ற காரணத்துக்காக பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த உதவித்தொகை நிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரைமார்க் கடைக்குள் வைத்து இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் பதினேழு வயதுடைய இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. கடும் மழை மற்றும் வெள்ளப்பெருக்குக்கான செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த செம்மஞ்சள் எச்சரிக்கை இன்று இருபத்தி மூன்றாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நாளை இருபத்தி நான்காம் திகதி திங்கட்கிழமை காலை ஆறு மணி வரை செல்லுபடியாகும் என மெட் ஆபீஸ் எனப்படுகின்ற காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்துள்ளது. இந்த எச்சரிக்கை வந்து எந்தெந்த பகுதிகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்கு பிரித்தானிய பகுதிகளுக்கு, அதாவது ஸ்காட்லாந்தினுடைய பல பகுதிகள் மற்றும் மேற்கு இங்கிலாந்து உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் கூட பொதுவாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பிட்ட இந்த மேற்கு பிரித்தானிய பகுதிகளில் வெள்ளப்பெருக்குகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் போக்குவரத்து தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதே போல மின்சாரம் தடைப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த செம்மஞ்சள் எச்சரிக்கை இன்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நாளை திங்கட்கிழமை காலை ஆறு மணி வரை செல்லுபடியாகும். எம் ஃபோர் மோட்டர்வேயில் பயணித்த வாகன சாரதிகள் நடுவீதியில் ஒரு வித்தியாசமான பொருள் இருப்பதை அவதானித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் எப்ப நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று சனிக்கிழமை மாலை ஆறு மணி நாற்பது நிமிடம் அளவில். என்னென்னு சொன்னா மோட்டர்வேல வந்து எம் ஃபோர் மோட்டர்வேல வந்து நிறைய வாகனங்கள் போய் கொண்டு வந்திருக்குது. அப்போ பார்த்தா நடு ரோட்டில் வந்து ஒரு வித்தியாசமான பொருள், ஒரு பார்சல் ஒன்று இருந்திருக்குது. அப்போ போலீஸ் வந்து உடனடியாக வாகனங்கள் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி ரோட்டையே க்ளோஸ் பண்ணி போட்டு, அதாவது ஜங்ஷன் இருபதுக்கும் ஜங்ஷன் இருபத்தி ஒன்றுக்கும் இடைப்பட்ட இந்த பகுதியில் வந்து போக்குவரத்தெல்லாம் தடை செய்துட்டு அந்த குறிப்பிட்ட அந்த பொருளை போய் செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்த்த இடத்துல வந்து அது ஒருவருடைய உடல், ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவருடைய உடல். உடனடியாகவே வந்து அவர் அடையாளம் காணப்பட்டு அவருடைய உறவினர்களுக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் அவரோட இருந்த அடையாள அட்டைகள் மற்றும் இதர ஆவணங்களை வச்சுக்கொண்டு அடையாளம் கண்டிருப்பினம் போலடக்கு உடனடியாகவே வந்து உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனால வந்து எம் ஃபோர் மோட்டர்வேயினுடைய இரண்டு பாதைகளும், அதாவது east bound and west bound இரண்டு பாதைகளும் வந்து தொடர்ச்சியாக பல மணி நேரம் மூடப்பட்டிருந்தது. அதில் வந்து இந்த கிழக்கு பாதை வந்து இன்று அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு திரும்ப ஓபன் பண்ணப்பட்டது. அதே போல மேற்கு பாதை வந்து இன்று அதிகாலை மூன்று மணிக்கு, இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு மீளவும் திறக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்த எம் ஃபோர் மோட்டர்வேயை சந்திக்கின்ற எம் ஃபோர்ட்டி எயிட் மோட்டர்வே கூட ஒரு குறிப்பிட்ட மணித்தியாலங்கள் மூடப்பட்டிருந்தது. அதாவது செவன் பிரிட்ஜ் என்கின்ற பகுதியிலிருந்து குறிப்பிட்ட அளவான தூரம் வரை மூடப்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பிட்ட அந்த உடல் அந்த பகுதிக்கு எப்படி வந்தது, அந்த குறிப்பிட்ட நபர் பாதையிலே இறங்கி வாகனங்களில் மோதுண்டு இறந்தாரா அல்லது வேறு இடங்களில் உயிரிழந்து அந்த இடத்தில் கொண்டு வந்து போடப்பட்டாரா, இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். பிரைமா கடை ஒன்றினுள் வைத்து இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் பதினேழு வயதுடைய இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எப்ப நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் அளவில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த பிரைமார்க் ஸ்டோர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நொட்டிங்கம் சிட்டி சென்டரில், நொட்டிங்கம் நகரின் மையத்தில் இருக்கிற பிரைமார்க் ஸ்டோரில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. ஒரு குறிப்பிட்ட அளவிலான இளைஞர்கள் வந்து இந்த கடைக்கு வெளியிலேருந்து காய்ச்சி கொண்டு வந்திருக்கணும் காலையிலிருந்து. அப்புறம் வந்து அவர்களுக்குள்ள வந்த முரண்பாடு காரணமாக அதில் ஒரு இளைஞரை துரத்தி கொண்டு ஏனைய இளைஞர்கள் ஓடி வந்திருக்கணும். அந்த துரத்தப்பட்ட அந்த பதினேழு வயதுடைய இளைஞர் வந்து கடைக்குள்ளே ஓடி இருக்கிறார். இருந்த போதிலும் கூட பின்னால் துரத்தி கொண்டு வந்தார்கள் கடைக்குள்ளே வச்சே பல முறை கத்தியால் குத்தி இருக்கின்றார்கள் அவருடைய நெஞ்சு பகுதியில். இந்த சம்பவத்தை வந்து ஏராளமான வாடிக்கையாளர்கள் பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கண்களுக்கு முன்னாலேயே இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. எனவே குறிப்பிட்ட அந்த பதினேழு வயதுடைய இளைஞர் இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். பாதுகாப்பு செலவினங்களுக்காக பிரித்தானிய அரசாங்கம் மேலும் அதிக தொகையை ஒதுக்க உள்ளதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று அறிவித்திருக்கின்றார். இன்று ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கிளாஸ்கோ நகரில் நடைபெற்ற ஒரு கான்ஃபரன்ஸில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது லேபர் கட்சியினுடைய ஸ்கொட்லாந்து பிரிவிற்கு தானே ஸ்காட்டிஷ் லேபர் கட்சி அவர்களுடைய ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து இன்றைக்கு கிளாஸ்கோ நகரில் நடைபெற்றது. அதில் உரையாற்றும் போதுதான் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பல முக்கியமான தகவல்களை சொல்லியிருக்கிறார். என்னென்று சொன்னால், ஐரோப்பா கண்டம் வந்து இப்பொழுது மிகுந்த ஆபத்தை சந்தித்திருக்கிறது. எனவே நாங்கள் இனியும் பாதுகாப்பான இடம் என்று சொல்லி அப்படியே இருக்க முடியாது. நாங்கள் வாழ்ந்த இவ்வளவு காலம் நாங்கள் வாழ்ந்த அந்த சொகுசு வாழ்க்கை இனி அந்த வாழ்க்கையில வாழ முடியாது. அதாவது நாங்கள் இவ்வளவு காலம் ஒரு கம்ஃபர்ட் சோனில் வந்து இருந்த நாங்கள் இனியும் அப்படி இருக்க முடியாது. நாங்கள் எங்களை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. எனவே அனைத்து ஐரோப்பிய நாடுகளும், பிரித்தானியா உள்ளிட்ட அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் வந்து உடனடியாக விழித்தெழ வேண்டும். எங்களுடைய பாதுகாப்புகளை வந்து நாங்கள் பலப்படுத்த வேண்டும். இதற்கு வந்து யூகே தான் தலைமை தாங்க போகுது என்று சொல்லி பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் மீண்டும் ஒரு தடவை இன்று வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். அதே வேளையில் பிரித்தானியாவினுடைய பாதுகாப்புக்காக முன்னர் இருந்ததை விட மேலதிக தொகையை தான் ஒதுக்கப் போவதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். அதாவது மொத்த தேசிய உற்பத்தியிலிருந்து இரண்டு தசம் மூன்று சதவீதம் தான் இதுக்கு முதல் ஒதுக்கப்பட்டிருக்கிறது பாதுகாப்பு செலவினங்களுக்காக. ஆனால் பிரதமர் கியர் ஸ்டார்மர் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னால், ஜிடிபி எனப்படுகின்ற மொத்த தேசிய உற்பத்தியில இனிமேலும் இரண்டு தசம் ஐந்து சதவீதத்தை தான் ஒதுக்கப் போவதாக சொல்லியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்திருப்பதாக அவர் சொல்லியிருக்கின்றார். பிரித்தானியாவினுடைய கரைகளை பாதுகாப்பு இப்பொழுது கேள்விக்குறியாக்கியுள்ளது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பாதுகாப்பு தொடர்பாக பிரித்தானியாவும் ஏனைய ஐரோப்பிய நாடுகளும் இப்பொழுது அதிக கரிசனை காட்ட ஆரம்பித்திருக்கின்றன இந்த உக்ரைன் ரஷ்யா பிரச்சனைக்கு பிறகு. குறிப்பாக அமெரிக்கா இவ்வளவு காலமும் ஐரோப்பிய நாடுகளுடன் இணைந்து செயல்பட்டது, நெருங்கி செயல்பட்டது. ஆனால் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருக்கின்ற முடிவுகளின் அடிப்படையில் அவர்கள் சற்று விலகி சென்றிருக்கின்றார்கள். அதன் காரணமாக அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் தங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். எனவே எங்களை நாங்களே பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய பாதுகாப்பை நாங்களே பலப்படுத்த வேண்டும் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் மீண்டும் ஒரு தடவை இன்று வலியுறுத்தி கூறியுள்ளார். வேலைக்கு போக மறுத்தார்கள் என்கின்ற காரணத்துக்காக பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த உதவித்தொகை நிறுத்தப்பட்டுள்ளதாக டி டபிள்யூ பி எனப்படுகின்ற Department for Work and Pension அறிவித்துள்ளது. அதாவது கடந்த நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் பேருக்கு வழங்கப்பட்டு வந்த கொடுப்பனவுகள் வந்து நிறுத்தப்பட்டிருக்காம். ஏனென்று சொன்னால் இப்போ லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகிறோம் என்னென்னு சொன்னால் இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து குறைக்க போகிறோம் என்று சொல்லி எல்லாரும் வந்து மேக்சிமம் வேலைக்கு போகணும், வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கப் போவதாகவும் அனைவரையும் வேலைக்கு அனுப்பப் போவதாகவும் லேபர் கட்சி தொடர்ச்சியாக கூறி வந்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய ஒரு கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெனிஃபிட்ஸ் எடுக்கிறாக்களை வந்து நேர்முக தேர்வுக்கு அடிக்கடி கூப்பிட்டு அவர்களுக்கு வந்து ஒரு வகையான ப்ரெஷர் கொடுக்கப்பட்டது, வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும் என்று சொல்லி. அதன் அடிப்படையில் நிறைய பேர் வேலைக்கு திரும்பி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் வேலைக்கு போக மறுத்தார்கள் என்கின்ற காரணத்துக்காகவும் அல்லது இந்த மாதிரி நடக்கின்ற நேர்முக தேர்வு, அதாவது ஜாப் சென்டரில் நடக்கிற இன்டர்வியூகளுக்கு வந்து அட்டன் பண்ண மறுத்தார்கள் என்கின்ற காரணத்துக்காகவும் அல்லது தாமதமாக போனார்கள் என்கின்ற காரணத்துக்காகவும் குறிப்பிட்டு ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் பேருக்கு போன நவம்பர் மாசத்திலிருந்து வழங்கப்பட்டு வந்த உதவித்தொகை வந்து நிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், லேபர் கட்சி ஆட்சி அமைத்ததன் பின்னர் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வர விஷயம் என்னென்று சொன்னால், உழைப்பவர்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுப்போம், அவர்களுக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் லேபர் கட்சின்றதே தொழிலாளர்களுடைய பக்கம் நிற்கிற கட்சி தானே. எனவே தொழில் வழங்குனர்களோடு தான் லேபர் கட்சிக்கு எப்பவுமே ஒரு முரண்பாடுகள் இருந்தொன்றிருக்கே தவிர தொழிலாளர்களோட வேலை செய்பவர்களோட எந்த பிரச்சனையுமே இல்லை. எனவே அனைவரையும் வேலை செய்ய பண்ணணும் என்றுதான் லேபர் கட்சியினுடைய இலக்காகும். அந்த அடிப்படையில் இது போன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆங்கில கால்வாயை கடந்து ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்தவர்கள் பற்றிய தகவல்களை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டிருக்கிறது. இது ஒரு வாராந்த அறிக்கையாகும். அந்த அடிப்படையில் பிப்ரவரி மாதம் பதினாறாம் திகதி வரையான ஒரு வார காலப்பகுதிக்குள் மொத்தமாக ஏழு படகுகளில் முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து சேர்ந்திருப்பதாக ஹோம் ஆபீஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளது. அதன் பின்னர் இன்று வரை யாருமே வந்திருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் அண்மை காலமாக வந்து இந்த படகுகளில் வருவோர்களுடைய எண்ணிக்கை வந்து ஒப்பீட்டளவில், அதாவது கடந்த ஜனவரி அல்லது டிசம்பர் மாதங்களோட ஒப்படைக்குள்ள வந்து இந்த பிப்ரவரி மாதத்துல வந்து குறைவாக இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. என்ன காரணம் என்று தெரியல. அதே வேளையில் பல்வேறு விதமான சட்ட இறுக்கங்களையும் பிரித்தானிய அரசாங்கம் அறிமுகப்படுத்தி கொண்டு வருகிறது. அதில் மிக முக்கியமான சட்ட இறுக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், படகுகள் மூலம் வருபவர்கள் அல்லது ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு எந்த வழியிலாவது நாட்டுக்குள் வருபவர்களுக்கு குடியுரிமை வழங்க மாட்டோம். எவ்வளவு காலம் நாட்டில் இருந்தாலும், எவ்வளவு நல்ல சிட்டிசனாக இருந்தாலுமே கூட, எவ்வளவு நல்ல குடிமகனாக இருந்தாலுமே கூட குடியுரிமை வழங்க மாட்டோம் என பிரித்தானிய அரசாங்கம் அண்மையில் அறிவித்திருந்தது. எனவே அதனை அடுத்துத்தான் இந்த வரவு குறைந்திருக்கிறதா இல்லையா என்று சொல்லி தெரியல. இருந்த போதிலும் கூட அண்மை காலமாக படகுகளினுடைய எண்ணிக்கை குறைவாகவே உள்ளது.